டீம் கொஞ்சம் விரைவாக உள்ளாங்க.
பேட்டை பிலிப்ஸ் எல்லாரும் வண்டியில அப்ப
டீம் ரெடியா?
டீம் ரெடியா? மாடு வருவாங்களாமா? ஃபார்ம் பண்ணிக்கங்க. சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க. எந்த ஒரு ஆரவாரம் பண்ணக்கூடாது. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அன்பு சகோதரர் பனையூர் சங்கர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். ரெடியா போய் மாடு வருவாங்களாமா?
கயிறாங்க கயிறாங்க.
ஏய், ஒரு 5 சேர் எடுத்து போடுங்க.
ஓகே.
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க, உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை PR Somu Servai நினைவாக
வெற்றியின் வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருப்புவனம் புதூர் முரளி சார்பாக இச்சடி பிரபாகரன் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு TN-55 பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா என்ற வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது 5 அறிவுள்ள ஒரு காளையா, 6 அறிவு கொண்ட 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை சிங்கமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு வருவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா.
9 வீரர்களா?
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்து கொண்டிருக்கின்ற தம்பி தூக்குப்பா. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற திரைப்பட புகழ்
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று வருகை வந்திருக்கின்ற மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன்கோட்டை நாடு லாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ் அழகுவேல் காலை உரிமையாளர் வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
ரெண்டு பேரு காயப்பட்டத ஒரு ஆள்,
ஆனா ரெண்டு பேரும் காயப்பட்டா ஒரு ஆள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ரெண்டு பேர் காயப்பட்டத ஒரு ஆள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள கொட்டுக்காளி திரைப்பட புகழ் வீர தமிழச்சி குணநிலா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தம்பி ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துருங்க. இப்ப இறங்கி சப்ஜெக்ட் இறங்கி இருக்காப்ப ரெண்டு பேர் கீழே உட்காந்துடணும். ஏற்கனவே விளையாண்டு உட்காந்துருங்க. அப்படியே 8 பேர் தான் விளையாடணும். சீடி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. 8 பேர் தான் விளையாடணும். 2 பேர் காயப்பட்டா ஒரு ஆள், 2 பேருக்கு மூணு உட்காந்துட்டாங்க, ஒரு ஆள் இறங்கியிருக்காப்புல. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. தம்பி தம்பி நீங்க உட்காந்துருங்க. சப்ஸ்டியூட் இறங்கிட்டா உட்காருங்க. 8 பேர் தான் விளையாடணும். 2 பேர் காயப்பட்டிருக்காங்க. சப்ஸ்டியூட் இறங்குனீங்களா இறங்கலையா? அப்ப இறங்கு தம்பி. யார் தம்பி இறங்குனா காமிங்க, நம்பரை சொல்லுங்க. தம்பி நீங்க மாட்டுக்காரர் தானே, யார் இறங்குனா சொல்லுங்க. 2 பேர் காயப்பட்டு இங்க இருந்து எந்திரிச்சு போனாங்க. கூட்டிட்டே போனாரு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார் சென்னை தொழிலதிபர் JPR Jayaprakash Theni JPR farms அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை PR Somaservai நினைவாக வெற்றியில் வெள்ளையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் TN-55 பேட்டை பிலிப்ஸ் நண்பர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற Chennai JPR Jayaprakash, Theni JPR Bobs அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை சிங்கமா,
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா
திருப்புவன புதூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சில சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா, பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த 9 வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களின் எழுச்சி நாயகன், கபாடியின் காதலன், காளைகளின் காதலன், சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் மினிட்டாங்குடி அருண் சேர்வை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒற்றை சிங்கமா, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மடங்கி இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
திருப்புவனம் புதூர் மண்ணிலே காளையும் சிலர்கின்றத,
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாடுபிடி வீரர்களே காளையுடைய உரிமையாக லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சிறந்த வீரர்களுக்கும் சிறந்த காளைகளுக்கும் சுழற்கோப்பை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Chennai JPR Prakash Jayaprakash Theni JPR palms அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சிறந்த காளைக்கும் சிறந்த வீரர்களுக்கும் Chennai JPR Jayaprakash Chennai JPR palms சார்பாக சுழற்கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்கு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் தாண்டி விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கண்டனி தவம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை PR Somaservai நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருப்புவனம் புதூர் முரளி சார்பாக இச்சடி பிரபாகரன் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் பாலடி கருப்பர் துணையோடு TN-55 பேட்டை பிலிப்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி கனியை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
அப்ப இது வரைக்கும் 4 டீம் தான் பதிஞ்சிருக்காங்க. வீரர்கள் வந்திருந்தா வருகையை பதிவு செய்து கொள்ளுங்க. இது வரைக்கும் 4 டீம் தான் பதிஞ்சிருக்காங்க. வீரர்கள் வந்திருக்க டீம் வந்து பதிஞ்சிருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா ஆனா விழா கமிட்டி நேரம் மத்தால வெளியே போயிருப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஹலோ ஹலோ.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த பூ மாரியம்மனை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், அந்த இதய தெய்வங்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால் தான் நாம் எல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேச வைத்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பணக்கரை சோமு சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டம் TN-55 பேட்டை பிலிப்ஸ் நண்பர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எந்த ஊரிலும் இல்லாத அளவிற்கு சிறந்த வீரரை பாராட்டி முதல் பரிசு கிடைமாட்டு கன்றுக்குட்டி, இரண்டாம் பரிசு பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வீரர்களே, காளையுடைய உரிமையாளர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் 5, கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்டின கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் கவனத்திற்கு, முற்றதா இருந்தா காலில் முட்டிக்கிறேன். எம்டி முட்டு முட்டக்கூடாது, மாட்டு மேல தப்பக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கிய தனி வரலாறு. அந்த மாமன்னர்கள் மருது பாண்டியர்களுக்கு பெருமை சேர்த்திட பெரிய கோபுரம் பெரிய மருது, சின்ன கோபுரம் சின்ன மருது, எல்லாவற்றிற்கு மேலாக கோபுரத்தின் வாயிலே பெரிய தென்னை மரம் பெரிய மருது, சின்ன தென்னை மரம் சின்ன மருது. இயற்கையே தலைவணங்கியது. எப்பேற்பட்ட வரலாறு, அப்பேற்பட்ட வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பணக்கரை சோமு சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி 4, கடைசி 4, கடைசி 4, கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
வீரர்களை சிறப்பான வீரர்கள், சிறப்பா அறிவிக்க வீரர்களா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துகள். நேரங்கள் எழுதி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான ஒரு வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா?
அப்போ நீங்க வெளியே இங்கிட்டு போயிருங்க பாப்பா, இந்த பக்கம் போயிருங்க, கிரவுண்டுக்குள்ள போகாதீங்க. சீட்டி அடி வாழ் ஒரு ஆளு.
நேரங்கள் ஏறி அப்ப
சீட்டி அடியுங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள்.
பணக்கரை சோமு சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அண்ணா சப்ஸ்டியூட் பார்த்து விழா கொண்டு பாத்துக்கிறாங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 3, கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுறியா?
கவனம் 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 கவனம். வீரர்கள் அப்போ கிரவுண்ட சுத்தி உட்கார்ந்துருக்கவங்க இங்க வந்துருங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துருங்க, இல்லைன்னா வெளியில போயிருங்க. கிரவுண்ட சுத்தி உட்கார்ந்துருக்கீங்கள.
வகுப்பு சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Maran காலை விரைந்து வாங்க. கொந்தகை ஏனார்கள் உள்ள வந்திருக்க.
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR மாறனவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஐயனார் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்க தம்பிகளா, சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஐயனார் குழு.
மகளிருக்கு வந்து தனியா உள்ள தனியா இடம் ஒதுக்கி இருக்கு. ஆமா, மகளிருக்கு தனியா உள்ள உள்ள அங்க போய் உட்காந்துங்க, நல்லா உட்காரலாம் ஃப்ரீயா. பெண்களுக்கு தனியா வந்து ஒரு இடம் ஒதுக்கி இருக்கு. இங்க உங்க கூட்டத்தோட நிக்க வேணாம், அந்த பக்கம் தனியா போய் உட்காந்துக்கலாம்.
அப்போ கிரவுண்டுக்குள்ள யாரும் உட்காராதீங்க, வெளியில போயிருங்க, சைட்ல உட்கார கூடாது.
எப்பா கிரவுண்டுக்குள்ள யாரும் உட்காராதீங்க, நீங்க யாரு கிளம்புங்க தம்பி, வெளியே போங்க, எல்லாம் வெளியே போய் உட்காருங்க.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்றார்.
விழாக்குள்ள எந்திரி, ஓடு, அங்கிட்டு ஓடு,
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார்.
ஏ எந்திரி.